ரஷ்யாவிற்கான இலங்கை தூதுவராக கடந்த காலங்களில் கடமையாற்றிய உதயரங்க விஜயதுங்க ஆயுத வர்த்தகத்துடன் தொடர்பட்டுள்ளதாக யுக்ரைன் ஜனாதிபதி வெளிவிவகார அமைச்சுக்கு முறைப்பாடு செய்துள்ளதாக பிரதி அமைச்சர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் தூதுவராக இருந்த உதயரங்க வீரதுங்க அந்த கால பகுதியில் யுக்ரைனுக்கு ஆயுதங்களை விநியோகித்துள்ளமை குறித்து முறைப்பாடு கிடைத்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார்.
கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் ரஷ்ய தூதுவராக பணியாற்றிய உதயங்க வீரதுங்க ஆயுத வர்த்தகம் ஒன்றுடன் தொடர்புபட்டுள்ளதாக யுக்ரைன் ஜனாதிபதி இலங்கை வெளிவிவகார அமைச்சருக்கு அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தூதுவராக நியமிக்கப்பட்ட அவர் புதிய அரசாங்கத்தின் மாற்றத்துடன் மீண்டும் நாட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
රාජපක්ෂ ආණ්ඩුව
தமது பதவிகளை பாவித்து தமது உறவினர்களை தூதுவர் சேவைக்கு ஈடுபடுத்தி ஆயுத வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்டமை இன்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கிளர்ச்சியாளர்களுக்கு ஆயுதம் வழங்குவதற்கு ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ரஷ்யாவிற்கான முன்னாள் தூதுவருடன் தொடர்புபட்டுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. யுக்ரைன் அரசாங்கத்தினால் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீரவுக்கு இது தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் நாம் தீர்மானிக்க உள்ளோம்.
ඉදිරි ක්‍රියාමාර්ග අපි තීරණය කරනවා.
உதயங்க வீரதுங்கவினால் ஆயுதங்கள் வழங்கப்பட்டதாக கூறப்படும் குழுவினர் கிழக்கு யுக்ரைனில் டொனஸ்க் மாகாணத்தில் வேறொரு தனி ராச்சியம் கோரி எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த மோதல்களால் ஆறாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வருடம் ஜூலை பதினேழாம் தேதி யுக்ரைன் ரஷ்யா எல்லைப் பகுதியில் மலேசிய விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தியதாக யுக்ரைன் கிளர்ச்சியாளர்கள் மீது குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்த விமான விபத்தில் இருநூற்றி தொன்னூற்றி எட்டு பயணிகள் உயிரிழந்திருந்தனர். இதேவேளை ரஷ்யாவிற்கான தூதுவராக உதயங்க வீரதுங்க கடமையாற்றிய காலப்பகுதியில் அங்கு பணியாற்றிய நோயல் ரணவீர என்ற இலங்கையர் உயிரிழந்தமை தொடர்பில் அவரது உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கடந்த வருடம் ஜூலை பதினோராம் தேதி இடம்பெற்ற இந்த உயிரிழப்புக்கு விபத்தொன்று காரணம் என இறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டிருந்தது.